இலக்குகள் அத்தியாயம் இரண்டு பகுதி ஏழு. புதிய தேர்வுகள் முடிவுகளை எடுங்கள். இதே அளவுகோலின்படி வேறு எந்த முடிவுகளையும் விட உங்கள் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் உங்கள் துணையையும் நண்பர்களையும் தேர்ந்தெடுப்பது பாதிக்கும். உங்களது தற்போதைய தேர்வுகள் உங்களுக்கு திருப்தி தராவிட்டால் அவற்றை மேம்படுத்த மாற்ற நடவடிக்கை எடுப்பதும் உங்கள் பொறுப்பே. இறுதியாக ஒரு தலைவரான நீங்கள்தான் தனிப்பட்ட ஆராய்ச்சி, முன்னேற்றம், தனிப்பட்ட பயிற்சி, படிப்பு போன்றவற்றின் பொறுப்பையும் ஏற்க வேண்டும். இனிவரும் மாதங்களில், வருடங்களில் நீங்கள் சம்பாதிக்க திட்டமிட்டதற்கு தேவைப்படும் திறமைகள், உத்திகள், ஆற்றல்கள், அடிப்படை தகுதிகளை முடிவு செய்ய வேண்டியதும் நீங்கள்தான். வேண்டிய முதலீட்டை செய்து இந்த தகுதிகளை பெற்று வளர்க்க வேண்டியதும் உங்கள் கடமையே. வேறு யாரும் இதை உங்களுக்காக செய்ய முடியாது. உங்களைப் போல வேற யாரும் அக்கறை செலுத்தப் போவது இல்லை என்பதுதான் தவிர்க்க முடியாத உண்மை. உங்கள் பங்குகள் வளரட்டும். இதே ஒப்பீட்டை மேலும் தொடர்ந்தால் நீங்கள் உங்களை பங்குச் சந்தையில் பங்குகள் விற்கும் ஒரு நிறுவனமாக பாருங்கள். உங்கள் பங்குகளில் மக்கள் முதலீடு செய்து இனிவரும் மாதங்கள், வருடங்களில் அப்பங்குகளின் மதிப்பும் லாபமும் தொடர்ந்து உயரும் என்று நம்ப முடியுமா? உங்கள் பங்குகள் வளரும் நிலையில் இருக்கின்றனவா அல்லது சந்தையில் சரிய தொடங்கிவிட்டனவா? உங்கள் பங்குகள் வளர வேண்டும் என்றால் ஒவ்வொரு வருடமும் வருடத்திற்கு இருபத்தைந்து முதல் முப்பது சதவிகிதம் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதற்கான உங்கள் திட்டம் என்ன? உங்கள் சொந்த வாழ்வின் தலைவராக, உங்கள் சொந்த குடும்பத்தின் கணவராக அல்லது தந்தையாக, உங்கள் வாழ்வின் முக்கிய மனிதர்களுக்கு தொடர்ந்து வளர்ச்சியை தர வேண்டியதும் மதிப்பிலும் வருவாயிலும் வருடம் செல்ல செல்ல லாபம் தருவதும் அதை அதிகரிக்க வேண்டியதும் உங்கள் பொறுப்பாகும். உங்கள் சொந்த வாழ்வின் இயக்குனர் ஆகுங்கள். இந்த நொடியிலிருந்தே உங்கள் தலையெழுத்தை தீர்மானிப்பவராக நினைத்து அப்படியே மாறுங்கள். உங்கள் சொந்த வாழ்வை கட்டுப்பாட்டில் கொண்டு வாருங்கள். உங்கள் சொந்த சேவை நிறுவனத்தின் தலைவராக, ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக, சுய கட்டுப்பாடும் தன்னம்பிக்கையும் உள்ளவராக மாறுங்கள். மாற்ற முடியாத கடந்த காலத்தை எண்ணி கலங்குவதை, புலம்புவதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக எதிர்காலத்திற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் இலக்குகளை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் இலக்குகளை சிந்திப்பதாலேயே நீங்கள் நேர்மறையானவராக, லட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். நன்றி, வணக்கம்.
This video sponsored by BuyMote Shopping App.